ஹலோ எவ்ரிவன், கிருஷ்ணர் தினமும் இந்த வனப்பகுதிக்கு வந்து ராதையோட ஆடி பாடி உல்லாசமா இருக்கிறாராம். அதனால தினமும் முதலிரவுக்கு ஏற்பாடு செய்யறாங்களாம் கோவில் நிர்வாகம். பகல்ல மரங்களாகவும் இரவுல மனிதர்களாகவும் மாறுற மரங்களும் துளசி செடிகளும் இந்த கோயில்ல இருக்குதாமா. இதை எல்லாத்தையுமே ஒளிஞ்சிருந்து பாக்குறவங்க மனநிலை மாறியும் கண் காது செவி இதை எதுலையாவது ஒண்ணுல பிரச்சனை ஏற்பட்டும் தன்னோட சுயநினைவு இல்லாம அலையிறாங்களாமா. அப்படி பல பேர் இது உண்மையா பொய்யான்னு தெரிஞ்சுக்கிறதுக்காக அந்த கோவில்ல நைட் நேரத்துல தங்கி இருந்தா அதை டெஸ்ட் பண்ணியும் பார்த்திருந்திருக்காங்க. இங்க இருக்கிற மரங்கள்லாம் வழக்கமா வளர்ற மரங்களுக்கு மாறி வேர் வந்து ரொம்ப மண்ணுக்கு மேலையும் செடிகள் வந்து கிளைகளும் ரொம்ப கீழோட்டமா இறங்கி வளருதாமா. பல மர்மங்கள் நிறைஞ்ச இந்த கோவில் எங்க இருக்குது, இந்த கோயில்ல நடக்கிற இந்த விஷயங்கள்லாம் உண்மையா, இது எல்லாத்தையும் தான் இந்த வீடியோல பார்க்க போறோம். நீங்க ஃபர்ஸ்ட் டைமா எங்க சேனலை பாக்குறீங்க அப்படின்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்துல இருக்க பெல் பட்டனையும் பிரஸ் பண்ணிக்கோங்க. சரி வாங்க வீடியோக்குள்ள போலாம். கிருஷ்ணரின் லீலைகள். கிருஷ்ணன் என்றாலே லீலைகள் செய்வதில் வல்லவன் என்று சொல்லி கேட்டிருப்போம். கிருஷ்ணனின் லீலைகளில் அவன் மகிழ்ந்தானோ இல்லையோ, கோபியர்களும் அந்த கதைகளை கேட்பவர்களும் ரசித்து மகிழ்ந்திருக்கிறார்கள் என்றுதான் சொல்ல வேண்டும். அந்த கதைகள் எல்லாம் இப்போது நாம் கேட்டாலும் படித்தாலும் இதெல்லாம் நிஜமாகவே நடந்திருக்குமா, கிருஷ்ணன் பெண்களிடம் இப்படித்தான் நடந்து கொண்டாரா என்றெல்லாம் ஆச்சரியப்பட வைக்கும். அவர் கோபியர்களுடனும் ராதையுடனும் விளையாடிய அந்த இடம் எப்படி இருக்கும் என்றெல்லாம் யோசித்து பார்க்கிறோமா? ஆனால் கிருஷ்ணன் இன்றைக்கும் அவர் கோபியர்களுடனும் ஓடிப்பிடித்து விளையாடி பிருந்தாவனத்துக்கு தினமும் இரவு வந்து போகிறாராம். கேட்பவே சிரிப்பாக வருகிறதா? நம்பவே முடியலையா? அவர் வருகிறார் என்று சொல்வதை இப்படி ஆச்சரியப்படுறீங்களே. அவருடைய தினசரி வருகைக்காக தினந்தோறும் சில சுவாரஸ்யமான பூஜைகளும் வழிபாடுகளும் அந்த கோயில்ல நடத்துறாங்க. அதெல்லாம் என்னென்னு பார்க்கலாமா? கிருஷ்ணரோட பிறப்பை பத்தி தெரியாதவங்க யாருமே இருக்க முடியாது. கிருஷ்ணர் பிறந்த இடம் மதுரா நகர்ல தான். அவர் பிறப்பு, அவர் தந்தை தாய்கிட்ட இருந்து பிரிஞ்ச அந்த விஷயம் எல்லாமே எல்லாருக்குமே தெரியும். கிருஷ்ணருக்கு மட்டுமே மதுரால 5500 கோவில் கிட்ட இருக்குதாமா. சரி, இந்த ஆச்சரியமான கோயில் எங்க இருக்கு அப்படின்னு பார்த்தோம்னா உத்தரப்பிரதேச மாநிலம் மதுரா நகர்ல உள்ள பிருந்தாவனத்துலதான் நீதிவானன் கோயில் இருக்குது. இந்த கோயில்ல தான் இப்படி ஆச்சரியமான விஷயங்கள்லாம் நடக்கிறதாவும், இந்த பிருந்தாவனத்துலதான் கிருஷ்ணன் தினமும் நைட்டு வந்து ஆடி பாடிட்டு திரும்பி காலையில மறுபடியும் போயிடுறாரு அப்படிங்கிற மாதிரியும் சொல்லப்படுது. பிருந்தாவனத்துல அமைஞ்சிருக்கிற இந்த நீதிவான் கோயில் ரொம்பவே அமைதியா இருக்குமாமா. சுற்று வட்டாரத்துல இருக்க மக்கள்லாம் தினசரியும் இங்க போய் கிருஷ்ணனை வழிபடுறத வழக்கமா வச்சிருக்கிறாங்க. இங்க இருக்கிற பிருந்தாவன தோட்டத்துலதான் வழக்கமா கிருஷ்ணன் தன்னோட சின்ன வயசுல இருந்தேவும் கோபியர்களுடையும் ராதா கூடையும் தன்னோட தோழனான தன்னோட சகோதரனான பலராமன் கூடையும் விளையாண்ட இடம். இப்ப இந்த வனம் ரொம்பவே பராமரிக்கப்பட்டு பார்க்கறதுக்கு ரொம்ப அழகாவே இருக்குதாமா. அந்த பிருந்தாவனத்துல சுத்தியும் கிருஷ்ணன் ராதையோட போட்டோஸும் அவங்களோட சிலைகளும் செஞ்சு வச்சிருக்கிறதாவும் சொல்லப்படுது. அந்த வனத்துக்குள்ள கொஞ்சம் அச்சமும் தரக்கூடிய விஷயங்கள்லாம் நடக்குது. அழகு இருக்க இடத்துலதான் ஆபத்தும் இருக்குன்னு சொல்லுவாங்க. அதே மாதிரிதான் கிருஷ்ணனும் ராதையும் நைட்ல வந்து ஆடி பாடி முடிச்ச உடனேமும் இந்த வனத்துலதான் ஓய்வு எடுப்பாங்களாமா. நீங்க சொன்னா நம்ப மாட்டீங்க, இரவு நேரங்கள்ல இந்த மாதிரி ஆடல் பாடல்லாம் நடக்கிற விஷயத்துக்கான சான்றா பகல் நேரத்துல கோவிலுக்கு போறவங்க ராதையும் கிருஷ்ணரும் புரிஞ்ச லீலைகள் மற்றும் பல மர்மமான விஷயங்கள்லாம் அங்க நடக்கிறதோட அடையாளங்களையும் பார்க்க முடியுது அப்படின்னு சொல்றாங்க. சரி, இந்த பிருந்தாவனத்துக்கு பக்கத்துலயேமோ ரங் மஹால் அப்படின்னு ஒண்ணு அமைஞ்சிருக்குது. இது வந்து கோவில்ல இருந்து பார்த்தா தெரியாது. கோவில்ல இருந்து பார்த்தா பெரிய காடு தான் தெரியும். காட்டுக்குள்ள போய்கிட்டே இருக்கும்போது இந்த ரங் மஹால் கொஞ்சம் தூரம் கழிச்சு தெரியுது. நிதிவன் கோயிலுக்கும் பிருந்தாவனத்துக்கும் பக்கத்திலேயே அமைஞ்சிருக்கிறதுனால இந்த ரங் மஹாலையும் கோயில்னு சொல்லக்கூடிய வழக்கமும் இருக்கு. இது கிட்டத்தட்ட ராதைக்கும் கிருஷ்ணனுக்குமான அந்தப்புறம் போன்ற இடம்னு கூட சொல்லலாம். அவங்களுக்கு ஊஞ்சல் போன்ற பொருட்களை அங்கேயே வச்சிருக்காங்க. இதையெல்லாம் விட சுவாரஸ்யமான ஒரு விஷயம் என்னன்னா, இந்த கோவில் உள் அறையில ஒரு கட்டிலும் மெத்தையும் போடப்பட்டிருக்குது. அது ராதையும் கிருஷ்ணரும் ஓய்வெடுப்பதுக்காக அப்படின்னு சொல்லப்படுது. இந்த கலியுகத்துல கிருஷ்ணர் தன்னோட 10வது அவதாரமான கல்கி அவதாரமா தான் தோன்றுவாரு அப்படின்னு பலராலே நம்பப்பட்டுக்கிட்டு இருக்கும்போது, கிருஷ்ணர் இந்த மாதிரி தன்னோட வேடத்திலேயே வந்து பிருந்தாவனத்துல ஆடி பாடி மகிழ்றாரு. அப்ப கிருஷ்ணர் இன்னும் உயிரோட தான் பூமிக்கு வந்துட்டு போய்கிட்டு இருக்காரு அப்படின்னும், கிருஷ்ணரோட மிக பக்தி மிகுந்த பக்தர்கள் எல்லாம் எப்படியாவது காசு சேர்த்து வச்சு கிருஷ்ணனை போய் ஒரு தடவையாவது நேர்ல பார்த்துட்டு வந்துடணும் அப்படின்னு நினைச்சு நீங்க எந்த பிருந்தாவனத்துக்கு போனீங்க அப்படின்னா ரொம்ப தூரம் நடந்து போய்கிட்டே இருந்தாலும் காடு மட்டும்தான் பார்க்க முடியுமாமா. ரொம்ப தூரம் உள்ள போனதுக்கு அப்புறம் இந்த ரங் மஹால்னு சொல்லப்படுற ஒரு சின்ன அறை மாதிரி தான் இருக்குமா. அது பூட்டப்பட்டுதான் இருக்குமாமா. ஆனா அந்த அறையோட கதவுகள் எல்லாம் கண்ணாடினால அமைக்கப்பட்டிருக்கும்னு சொல்லப்படுது. கோவிலோட ஓப்பனிங்கும் க்ளோசிங்கும் டைம் பார்த்துடலாமா? இந்த கோயில்ல இருக்கிற ராதைக்கும் கிருஷ்ணருக்கும் ரொம்ப அழகான ரொம்ப மதிப்புமிக்க நகைகள்லாம் போட்டு அலங்கரிச்சு வச்சிருப்பாங்களாமா. அதுக்கப்புறமா எப்பவும் நடக்கிற மாதிரி வழக்கமான பூஜைகள் நடக்கும் கோயில்ல. கோயில்ல பூஜை நடந்த உடனேமும் பிருந்தாவனத்தை கடந்து போய் ரங்மஹால்ல இருக்கிற கிருஷ்ணரோட சிலைக்கும் பூஜைகள்லாம் நடந்து 7 மணியோட இந்த ரங்மஹாலை பூட்டிடுவாங்களாம். ரங்மஹால் பகல் பொழுதுலையும் பூட்டி தான் இருக்கும். அந்த பூஜை நேரத்துல மட்டும் திறப்பாங்களாமா. கோயில் சாயங்காலம் 5 மணியோட எல்லாரையுமே வெளியேற்றிட்டு கோயிலை பூட்டிடுவாங்களாமா. சாயங்காலம் ரொம்ப இருட்டி ரொம்பவே இருட்டு ஆனதுக்கு அப்புறம் கிருஷ்ணர் தன்னோட நடனத்தை தொடங்குவாருன்னு சொல்லப்படுது. அந்த வனத்துல இருக்கிற மரங்கள் எல்லாமேவும் கோபியர்களாகவும், கிருஷ்ணர் நைட்டு வந்து டான்ஸ் ஆட ஆரம்பிக்கிறப்போ அந்த கோபியர்களும் மரங்கள்ல இருந்து தன்னோட உண்மையான உருவத்தை எடுத்து தன்னோட டான்ஸையும் ஆடுவாங்க அப்படின்னு சொல்லப்படுது. காலையில பொழுது விடியிறப்ப நைட் இவ்வளவு அமானுஷ்ய விஷயங்கள், ஆச்சரியம் தர மாதிரி விஷயங்கள்லாம் நடந்ததுக்கான சுவடே இருக்காது அப்படின்னு சொல்றாங்க வனத்துல மட்டும். ரங்மஹால்ல இருக்கிற கதை வேற, அதை கேட்டீங்கன்னா உங்களுக்கு இன்னும் கொஞ்சம் ஷாக்கிங்கா இருக்கும். சரி, கிருஷ்ணரோட தீவிர பக்தரான சுவாமி ஹரிதாஸ் மிகப்பெரிய இசைக்கலைஞர். இவர் ஒரு கல் பலகையில தினமும் இரவு நடக்கிற கிருஷ்ணர் ராதையோட லீலைகளை பத்தி எழுதி வச்சிருக்காருன்னு சொல்லப்படுது. கிருஷ்ணன் ராதையோட லீலைகள் பத்தி எல்லாம் நம்ம கதைகளும் சீரியல்களும் புராணங்கள்லயும் படிச்சிருப்போம். மிஞ்சி போனா புத்தகம் வாயிலா நம்ம தெரிஞ்சிருப்போம். ஆனா இங்க வாழ்ற மக்கள் அவங்க கூடவே வாழ்ற மாதிரி ஒரு அனுபவம் கிடைக்கிறதாவும் சொல்லப்படுறாங்க. சரி, காட்டுல என்ன மாதிரி விஷயங்கள்லாம் நடக்கும் அப்படின்னு பார்க்கலாமா? கோபியர்கள் ராதையும் கிருஷ்ணனும் சூழ்ந்து நிற்க, கிருஷ்ணன் புன்னகையோட புல்லாங்குழல் எடுத்து வாசிக்க, கோபியர்களோட விடிய விடுன்னு நடனமாடி கழிப்பாராமா. இந்த கிருஷ்ணலீலை பிருந்தாவனத்துல தினமும் நடக்கிறதால் கூட மனுஷங்க யாராலையுமே அதை பார்க்க முடியாதாம். இந்த வனம் ரொம்பவே வித்தியாசமானதா இருக்குமா. பொதுவா மரங்கள் எல்லாமேவும் கிளைகள் விரிஞ்சு மேல் நோக்கியும் வேர்கள் பூமிக்கடியிலையும் செல்லும். ஆனா இங்க இருக்கிற மரமும் ரொம்ப வித்தியாசமானது. வேர்கள் எல்லாம் பூமியை விட்டு மேல் நோக்கியும் கிளைகள் எல்லாம் ரொம்ப தாழ்வா கிருஷ்ணனை வணங்குற மாதிரி அமைஞ்சிருக்கிறதாவும் சொல்றாங்க. சாயங்காலம் 5 மணி ஆனதும் கோயிலுக்குள்ள இருக்கிற எல்லாரையுமே வெளியேற்றி வாயில் கதவை அடைச்சிருவாங்களாமா. உள்ள யாருமே இருக்கக்கூடாது, அதுதான் அந்த கோவிலோட ரூல்ஸ். அப்படி தங்கி கிருஷ்ணரோட லீலையை பார்க்கணும் அப்படின்னு ஆசைப்பட்டு எங்கேயாவது அந்த மரத்துக்கு பின்னாடியோ எங்கேயோ ஒளிஞ்சிருந்து பார்க்கணும்னு நினைச்சா அவங்களோட கண், காது, வாய் இது எல்லாமே செயலிழந்துருமா. இப்படித்தான் கிருஷ்ணரோட தீவிர பக்தர் ஒருவர் 15 வருஷத்துக்கு முன்னாடி யாருக்கும் தெரியாம சாயங்காலம் கோயிலுக்குள்ள போய் அங்க இருக்கிற ஒரு புதர்ல மறைஞ்சிருந்து கிருஷ்ணர் லீலையை பார்க்கலாம் அப்படின்னு உள்ள இருந்திருக்காரு. அடுத்த நாள் காலையில கோயிலோட அர்ச்சகர்கள் வந்து கதவை திறக்கும் போது அவருக்கு பேச்சு வரலையாம். மனநல பாதிக்கப்பட்டு இயல்பு நிலைக்கு திரும்பவே இல்லை அப்படின்னு சொல்லப்படுறாங்க. இன்னும் அவர் ட்ரீட்மெண்ட்ல தான் இருக்கிறாரு அப்படின்னு சொல்லப்படுது. இங்க காடுன்னு சொல்லப்பட்டாலும் ரொம்ப பெரிய மரங்கள்லாம் இருந்தாலும் தண்ணீர் எங்கேயுமே கிடைக்காதாமா. ஆனா அந்த மரங்கள்லாம் எப்பவுமே செழிப்பாதான் செழிச்சு நிக்குமா. இதுக்கெல்லாம் தண்ணி எங்க இருந்து வருது அப்படின்னு பார்க்கலாமா? ஒரு முறை கிருஷ்ணர் கோபியர்கள் புடைசூழ நடனமாடிக்கிட்டு இருக்கும்போது கோபியர்கள்ல ஒருவரான விஷாகாவுக்கு தாகம் ஏற்பட்டிருக்குது. ஆனா பிருந்தாவனத்திலேயோ எங்கேயுமே தண்ணி கிடையாது. என்ன பண்றதுன்னு யோசிச்சுட்டு இருக்கும்போது கிருஷ்ணர் தன்னோட புல்லாங்குழல் எடுத்து கீழே ஒரு துளையிட்டாராமா. அங்க இருந்து தண்ணி பீறிட்டு வந்துச்சாமா. அதை குடிச்ச விஷாகாவோட தாகம் தீர்ந்துருச்சு அப்படின்னு சொல்றாங்க. அதுல இருந்து அந்த தொட்டியில இன்னும் தண்ணி எப்பவுமே ஊற்றெடுத்து ஊறிக்கிட்டே தான் இருக்குமா. என்னைக்குமே அந்த தண்ணி குறையவே குறையாதாம். சரி, இப்ப எல்லாருக்குமே ஒரு டவுட் வந்திருக்கும், என்னம்மா கேப்ஷன்ல போட்டதெல்லாம் இன்னும் வரலையே அப்படின்னு கேட்டீங்கன்னா அந்த கண்டென்ட் வந்தாச்சு. கோவில்ல டெய்லி நைட்டு கிருஷ்ணருக்கும் ராதைக்கும் ஆக வேண்டிய முதலிரவு சமாச்சாரங்கள்லாம் ரொம்ப சிறப்பா பண்றாங்களாமா. கிருஷ்ணருக்கும் ராதைக்காகவும் ரங்மஹால்ல சந்தன கட்டில் ஒண்ணு போடப்பட்டிருக்குது. அந்த கட்டில் முழுக்க பூக்களால நிரப்பி 7 மணிக்கெல்லாம் கட்டில தயார் பண்ணிடுவாங்களாம். அதோட தாமரை தண்ணீரை வாசனைக்காக கட்டிலுக்கு பக்கத்திலேயே வச்சிருப்பாங்களாமா. அங்க இருக்கிற சமாதிக்குள்ள உறைஞ்சிருக்கிற மாஸ்ட்ரோ ஹரிதாஸ் பாடல்கள் பாடுவதா நம்பப்படுது. லட்டு, பழங்கள், டூத் பேஸ்ட், பிரஷ் இது எல்லாமே படுக்கைக்கு பக்கத்திலேயே வச்சிருப்பாங்களாமா. கிருஷ்ணரும் ராதையும் பிருந்தாவனத்துல ஆடல் பாடல் எல்லாமே முடிஞ்ச உடனேமும் களைப்பு தீர்க்கிறதுக்கு ஓய்வு எடுக்கிறதுக்காகவும் அவங்களோட நேரத்தை தனிமையில செலவிடுறதுக்காகவும் இந்த ரங் மஹால்ல வந்து தங்குவாங்க அப்படின்னு சொல்றாங்க. காலையில அர்ச்சகர்கள் போய் பார்க்கும்போது அந்த கட்டில், அந்த அலங்காரம் எல்லாமே யாரோ ஒருத்தர் பயன்படுத்தினது போலதான் இருக்கும். அந்த ஸ்வீட்ஸ், அந்த ஸ்நாக்ஸ் எல்லாமே காலியா இருக்கும் அப்படின்னு சொல்றாங்க.
சரி, கோயில்ல இன்னொரு மர்மமான ஒரு விஷயம் நடக்குது. அது என்னன்னு பார்க்கலாமா? அங்க இருக்கிற துளசி செடிகள். இதுதான் இந்த கோயில்ல நிலவர கடைசி மர்மமாவும் பார்க்கப்படுது. வனம் ஃபுல்லா நிறைய மரங்கள் நிறைஞ்சிருந்தாலும் அதுக்கு ஈக்குவலா அந்த பிருந்தாவனத்துல செடிகளும் நிறைஞ்சிருக்குதாமா. அதுல முக்கால்வாசி, அதாவது 90% மேல துளசி செடிகள் தான் நிறைஞ்சிருக்குதாம். துளசி செடிகள் சூழ்ந்த அந்த வனத்துல எல்லா துளசி செடிகளுமே ஜோடி ஜோடியா தான் இருக்குதாம். ஏன்னா நைட்டு லீலைகள் தொடங்கும் போது அப்படி அமைஞ்சிருக்கிற கோபியர்கள் எல்லாமேவும் உண்மையான மனுஷங்களா மாறி கிருஷ்ணர் கூட லீலையில ஈடுபடுவாங்கன்னு நம்பப்படுது. பகல் நேரத்துல இங்க வர்ற பக்தர்கள் இந்த செடிகளை தொடவோ பறிக்கவோ தடை விதிக்கப்பட்டிருக்குது. ஏன்னா இது எல்லாமே வெறும் துளசி செடிகளா பார்க்கல, அவங்கள எல்லாருமே மக்களாகிய கோபியர்களா தான் கருதுறாங்க. சரி, இப்ப நம்மளோட கன்க்ளூஷனுக்கு வரலாம். இது பொய் அப்படின்னு நினைச்சோம் அப்படின்னா ஏன் உள்ள தவங்க அவங்க எல்லாருமே ஏதோ ஒரு டிஃபெக்டோட வெளியில வர்றாங்க? மனநிலை எதுக்காக பாதிக்கப்படுது? கிருஷ்ணர் இப்படி உண்மையிலேயே வர்றாரு அப்படின்னா கிருஷ்ணர் ஏன் இந்த சொசைட்டில நடக்கிற ரொம்ப தப்பான விஷயங்களை எல்லாம் பார்க்க மாட்டேங்கிறாரு? கிருஷ்ணர் தான் முதல்ல பெண்களை எப்படி நடத்தணும், பெண்களை ஏன் இந்த சமுதாயம் தப்பா நடத்துது அப்படின்னு பல விதமா பேசினவர். கிருஷ்ணர் தான் திரௌபதிக்காக மானத்தை காப்பாத்துறதுக்காக சேலை கொடுத்தாருன்னு புராணங்கள்ல சொல்லப்பட்டிருக்குது. இதையெல்லாம் வச்சு பார்க்கும்போது பகல் நேரங்களை விட இரவு நேரங்கள்ல தான் நம்ம நாட்டுல ரொம்ப மோசமான விஷயங்கள்லாம் நடக்குது. அதுல முக்கால்வாசி பெண்களுக்கு எதிராக தான் நடக்குது. கிருஷ்ணர் உண்மையிலேயே வரும்போது அவ்வளோ சுயநலமா தன்னோட இன்பத்தை மட்டும்தான் பாப்பாரா? மக்களை பத்தி யோசிக்க மாட்டாரா? கிருஷ்ணர் வந்து கடைசி வரைக்கும் அடுத்தவங்களுக்காக வாழ்ந்தவர் தான். அப்படி இருக்கும்போது இந்த மாதிரி விஷயங்கள்லாம் ஏன் நடக்குது? ஒருவேளை இது பொய் அப்படின்னா உள்ள போறவங்க எல்லாம் எதுக்காக ஏதோ ஒரு மர்மமான விஷயத்த பார்த்த மாதிரியும் இவ்வளோ ஒரு புத்தி மாதிரி போற அளவுக்கு எதுக்கு அவங்களுக்கு விளைவு நடக்குது? ரெண்டாவது, அந்த ரங் மஹால்ல ஏன் யாரோ ஒருத்தர் பயன்படுத்தின மாதிரி பொருட்கள் எல்லாம் மாறி இருக்குது? உங்களோட கருத்து என்னன்றதை கமெண்ட் பாக்ஸ்ல சொல்லுங்க. இது உண்மையா இருந்தா அதுக்கான டெஃபினிஷனே சொல்லுங்க, பொய்யா இருந்துச்சுன்னா அதுக்கு உங்களோட கருத்தையும் சொல்லுங்க. வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணிட்டு சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அடுத்த ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோல மீட் பண்ணலாம். டாடா, பாய்.